தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் எனப்படும் தேவர் பிரிவினரின் ஒரு பிரிவினர்தான் அகமுடையார்கள். அகமுடையார்கள் அகம்படியார் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். முக்குலத்தோர் எனப்படும் பிரிவில் கள்ளர், மறவர் பிரிவில் அடுத்து அகமுடையார்களும் சேர்ந்துள்ளனர். அகமுடையார் குலத்தில் மேலும் சேர்வை, தேவர், உடையார், பிள்ளை, முதலியார் உள்ளிட்ட பட்டங்களும் பெரும்பான்மையாக இருக்கின்றன. அகமுடையார்களில் தேவர் பட்டம் என்பது தமிழகத்தின் பெரும்பான்மை மாவட்டங்களில் இருக்கிறது. குறிப்பாக ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தின் நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வாழும் அகமுடையார்கள் தேவர் பட்டமே கொண்டுள்ளனர். தஞ்சை டெல்டா பகுதிகளில் தேவர் பட்டம் கொண்டுள்ள அகமுடையார் இனத்தினர் பதினெட்டு கோட்டை பற்று அகமுடையார் என்ற குலப்பிரிவை சார்ந்துள்ளனர். மற்றும் சித்தர் மரபு அகமுடையார் மற்றும் தஞ்சை ராஜவம்சத்து அகமுடையார் போன்றவையும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை போன்ற தஞ்சை கடலோரப் பகுதியில் வாழும் அகமுடையார் இன மக்கள் என்றும் பல பேர் தமிழகத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். அகமுடைய முதலியார் என்பது போர்ப்படை தளபதிகளை குறிக்கின்றது. முதலி என்பது ஒரு படையை தலைமை தாங்குகின்ற முதன்மையான தளபதி என்று பொருள் தருகிறது. வட தமிழகத்தில் வாழும் அகமுடையார்கள் அனைவருக்கும் பட்டம் என்பது உடையார், பிள்ளை என்று இருந்த போதிலும் அவர்கள் தங்களை அகமுடையார்களாகவே அடையாளப்படுத்திக் கொள்கின்றனர். அவ்வாறே அழைக்கவும் செய்கிறார்கள். அகமுடையார் இனத்தில் பல பிரிவுகளும் உள்ளன. ராஜகுலம், புண்ணியரச நாடு, கோட்டைப்பற்று அதாவது பதினெட்டு கோட்டைப்பற்று, இரும்புத்தலை, ஜவுளி நாடு, நாட்டுமங்கலம், ராஜபோஜ, ராஜவாசல், கலியன், சனி, மலைநாடு, பதினோரு நாடு, துளுவ வேளாளர் அல்லது துளுவ நாடு என்று பல பிரிவுகள் அகமுடையார் இனத்தில் இருக்கின்றன. மேலும் அகமுடையார் இனத்தில் பல பட்டங்களும் இருக்கின்றன. தேவர், சேர்வை, பிள்ளை, முதலியார், உடையார், தேசிகர், அதிகாரி, மணியக்காரர், பல்லவராயர், நாயக்கர், ரெட்டி போன்ற முதன்மையான பட்டங்களுடன் வாழ்ந்தாலும் இன்னும் ஏனைய பட்டங்களுடன் வாழ்கின்றார்கள். வானவர், வில்லவர், உதயர், மலையன், மலையான், வானவன், வானவராயன், வல்லவராயன், வனத்தாரன், மலையமான், தலைவன், மணியக்காரன், பூமியன், கோலன், கொங்கன், அம்பலம், நாட்டாண்மை இவ்வாறு ஏனைய பட்டங்களும் அவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் தமிழகம், பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மற்றும் தென்னிந்தியா முழுவதும் பல்வேறு பட்டப்பெயர்களுடன் வசித்து வருகின்றனர். இதை தவிர்த்து இலங்கை, மலேசியா, பர்மா, சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பெரும்பாலான அகமுடையார் குலத்தினர் பல தலைமுறைகளாக பூர்வீகமாக வசித்து வருகின்றனர். தமிழகத்திலும் அனைத்து பகுதிகளிலும் அகமுடையார்கள் இனத்தினர் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்றார்கள். வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அகமுடையார் இனத்தினர் தனித்தே அடையாளப்பட்டு வருகின்றனர். பெரும்பாலும் அகமுடையார் இனத்தினரின் பட்டங்களையும் பட்ட பெயர்களையும் வைத்து தமிழகம் முழுவதும் சிதறி காணப்படுகின்றனர். அகமுடையார்களை சேர்வை என்று தென் தமிழகத்திலும், முதலியார், பிள்ளை என்ற பட்டங்களுடன் வட தமிழகத்திலும், தேவர், பிள்ளை, அதிகாரி, உடையார், நாயக்கர், தேசிகர் போன்ற பல பட்ட பெயர்களுடன் மத்திய தமிழகத்திலும் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அகமுடைய தேவர் என்ற பிரிவினர் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கோயமுத்தூர், திண்டுக்கல், திருப்பூர், விருதுநகர், Trinelveli, Madurai, Theni ஆகிய மாவட்டங்களில் தேவர் என்ற பட்டப்பெயரை கொண்டு அகமுடையார் குலத்தினர் வாழ்ந்து வருகின்றார்கள். மேலும் அகமுடைய சேர்வை என்ற பிரிவினர் ராமநாதபுரம், Sivakangai, Madurai, Theni, திண்டுக்கல், புதுக்கோட்டை, விருதுநகர், Trinelveli, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் சேர்வை என்ற பட்டப்பெயரை கொண்டு அகமுடையார் இனத்தினர் அதிகம் பேர் வாழ்ந்து வருகின்றார்கள். மேலும் தமிழகத்தில் சில பகுதிகளில் அகமுடைய முதலியார், துளுவ வேளாளர், உடையார் மற்றும் பிள்ளை என்ற பட்டப்பெயருடன் சில பகுதிகளில் வாழ்ந்து வருகிறார்கள். காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், சென்னை, பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் முதலியார், துளுவ வேளாளர், உடையார் என்ற பட்டப்பெயர்களை கொண்டு அகமுடையார் இனத்தினர் வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அகமுடையார்கள் பரந்து விரிந்து வாழ்ந்து வருகின்றனர். தென் தமிழகத்தில் அகமுடையார்களை முக்குலத்தோர் பிரிவுகளில் ஒன்றாகவும் கருதி வருகின்றனர். வட தமிழகத்தை பொறுத்தவரையில் அகமுடையார் இனத்தின் தனித்தே அடையாளப்பட்டு காணப்படுகின்றனர். பெரும்பாலும் அகமுடையார் இனத்தவரின் பட்டங்களையும் பட்டப்பெயர்களையும் வைத்து பல்வேறு தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்றார்கள். தென் தமிழகத்தில் அகமுடையார்களை சேர்வை என்று அழைக்கின்றார்கள்.
கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் அகமுடைய முதலியார்கள் என்று முதலியார் என்ற பெயரில் அழைக்கப்பட்டனர். இதே நூற்றாண்டில் முதலியார்களின் அலுவலகங்கள் குளத்தூர், திருவண்டலூர் ஆகிய இடங்களில் பல்லவராயர் என்னும் அரசால் நிறுவப்பட்டது. தற்போது இது வட தமிழ்நாடாக உள்ளது. அகமுடையார்கள் பிற்காலத்தில் முக்குலத்தோர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த வகுப்பில் கள்ளர் மற்றும் மறவர் என்ற உட்பிரிவுகளை உள்ளடக்கியதாகும். இந்த மூன்று சமூக இனத்தவரும் முக்குலத்தோர் என்று கடைசியாக ஒன்று சேர்ந்தனர். அகமுடையார்கள் பின்னர் வட தமிழ்நாடு முழுவதும் பரவினர். இவர்கள் தங்களது பிரிவை துளுவ வள்ளலார் என்று மாற்றி அமைத்து கொண்டனர். எனவே துளுவ வெள்ளாளர்கள் என்பவர்கள் பொதுவாக தங்களது சமூகத்தின் பெயரை மாற்றிக் கொண்டுள்ளனர். இவர்கள் இதனை அரசு மூலம் பதிவு செய்து நடைமுறையில் கொண்டு வந்துள்ளனர். இவ்வாறான கலப்பு இனங்கள் இரண்டு சமூகங்களுக்கு இடையில் பல மாறுதல்களுடன் உருமாறியுள்ளது. இதற்கு எந்தவிதமான வரலாற்று குறிப்புகள் மற்றும் ஆதாரங்களும் இல்லை. எனவே அகமுடையார்கள் தங்களது சமூகத்தை துளுவ வெள்ளாளர்கள் என்று மாற்றிக்கொண்டனர். முற்காலத்தில், அதாவது பதிமூன்றாவது நூற்றாண்டில் அகமுடையார்கள் முதலியார்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவ்வாறான தகவல்கள் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நூற்றாண்டில் திருவழுந்தூர் நாட்டில் உள்ள ராஜ ராஜ ஜஸ்வரைய படையார் திருக்கோவில் கல்வெட்டில் சோழக்கன் பல்லவராயர் அவர்களால் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. துளுவ வெள்ளாளர் துளுவ அல்லது துளுமர் என்ற உட்பிரிவுகளாக தெற்கு கன்னட நாட்டில் துளு நாடு என்னும் நாட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர். இன்று தொண்டை மண்டலத்திலும் வாழும் துளுவ வெள்ளாளர் சமூகத்தினர் தொண்டை சக்கரவர்த்தியால் உருவாக்கப்பட்டனர். குறும்பர்களை வென்ற பின்னர் வட தமிழ்நாட்டில் இவர்களது ஆட்சி பரவியது. ஆ தொண்டை சக்கரவர்த்தி அவர்கள் வட தமிழ்நாட்டில் அவருடைய கொள்கைகளை பரப்பியுள்ளார். குறும்பர்களை வென்ற பின்னரே வட தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த குறிப்பு ஸ்ரீ சைலசம் என்னும் ஊரில் ஆ தொண்டை சக்கரவர்த்தியால் கல்வெட்டில் பதியப்பட்டுள்ளது. இந்த சமூகத்தை சேர்ந்த பலர் அரசியலில் பெரும் இடத்திற்கு சென்றுள்ளனர். திரு நாடிமுத்து பிள்ளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாபு சண்முகம் முன்னாள் அமைச்சர் திருவண்ணாமலை, ராஜாராம் முன்னாள் அமைச்சர் சேலம், டி ராமசாமி முன்னாள் அமைச்சர் ராமநாதபுரம், தா கிருட்டிணன் முன்னாள் அமைச்சர் Madurai, பொன் முத்துராமலிங்கம் முன்னாள் அமைச்சர், டாக்டர் கோ சமரசம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காவேரிப்பட்டினம் வேலூர், ஆர் ஜீவரத்தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரக்கோணம், ஜெயமோகன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருப்பத்தூர் வேலூர், பாண்டுரங்கன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலசப்பாக்கம் திருவண்ணாமலை, சண்முகம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருத்தணி, வி எம் தேவராஜ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலூர், வி மாரிமுத்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகப்பட்டினம், பி வி ராஜேந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வேதாரண்யம், வி என் சுவாமிநாதன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பட்டுக்கோட்டை, திருமதி பவானி ராஜேந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதபுரம், திரு கோசி மணி முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஆடுதுறை கும்பகோணம், டி ஆர் பாலு முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் வடசேரி தஞ்சாவூர், பொன்முடி விழுப்புரம், ரெங்கராஜன் சட்டமன்ற உறுப்பினர் பட்டுக்கோட்டை, ஓ எஸ் மணியன் நாடாளுமன்ற உறுப்பினர் வேதாரண்யம், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி உணவுத்துறை அமைச்சர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலசப்பாக்கம், ஞானசேகரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலூர், லதா அதியமான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமங்கலம் Madurai, குணசேகரன் சட்டமன்ற உறுப்பினர் Sivakangai, டி கே எஸ் இளங்கோவன் நாடாளுமன்ற உறுப்பினர் சென்னை, என் வி காமராஜ் நாடாளுமன்ற உறுப்பினர் வேதாரண்யம், வி எஸ் விஜய் மருத்துவத்துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் வேலூர், டி ஆர் பி ராஜா சட்டமன்ற உறுப்பினர் மன்னார்குடி, முத்துராமன் சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை, ஜே சுதா லட்சுமிகாந்தன் சட்டமன்ற உறுப்பினர் போலூர், பி மோகன் சட்டமன்ற உறுப்பினர் சங்கராபுரம், ரா குமரகுரு சட்டமன்ற உறுப்பினர் உளுந்தூர்பேட்டை. இவர்கள் அனைவரும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அரசியல் கோலோச்சியவர்கள். ஆன்மீகத்திலும் அதிகமானோர் ஈடுபட்டுள்ளனர். நந்தி தேவர், வல்லப சித்தர் என்னும் சுந்தரானந்தர், கருவூரார், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர் என்னும் செம்மலை அண்ணல் அடிகளார், சிவலிங்கேஸ்வரன் சுவாமிகள் போன்ற ஆன்மீக சார்ந்தவர்களும் இந்த சமூகத்தை சார்ந்து உயர்ந்த இடத்திற்கு வந்தவர்களாவர். திரைப்படத் துறையிலும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கோலோச்சியிருக்கிறார்கள். P U Chinnappa, S S Rajendran, Sandow Chinnappa Thevar, S S Chandran, Sangili Murugan, Kovi Manisekaran, Vivek, M S Bhaskar, Thengai Srinivasan, நடிகர் Vivek, K S Ravikumar, Sivanarayanamoorthy, Vasanthabalan, Kalaipuli Thanu, Simbudevan, S P Jananathan, Jeeva போன்ற சினிமாவில் கோலோச்சிய முக்கியமானவர்களும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்களாவர்.
இலக்கியத் துறையிலும் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கோலோச்சி வாழ்ந்திருக்கிறார்கள். இளங்கோவடிகள், கவிஞர் புலமைப்பித்தன், கவிஞர் முத்துலிங்கம், குருவிக்கரம்பை சண்முகம், பட்டுக்கோட்டை குமரவேலு, Theni பொன் கணேஷ் ஆன்மீக எழுத்தாளர் போன்றவர்களும் இலக்கியத்தில் கோலோச்சிய இந்த சமூகத்தை சார்ந்தவர்களாவர். நாடகத்துறையில் பம்மல் கே சம்பந்த முதலியார், சங்கிலியா பிள்ளை போன்றவர்களும் முக்கியமானவர்களாக அறியப்படுகிறார்கள். பொதுவாக அகமுடையார் என்பதின் பொருள் நில உடைமையாளர், நம்பிக்கைக்குரியவர், பரந்த சிந்தனையாளர் என்று பரவலாக இலக்கியங்கள் இந்த வார்த்தை மூலம் தெரிவிக்கின்றன. கள்ளர், மறவர், கணத்தோர் அகமுடையார் மெல்ல மெல்ல வெள்ளாளர் ஆனாரே என்ற பாடல் வாயிலாக போர்த்தொழிற்கு அடுத்த கட்ட நகர்வான வேளாண்மை தொழிலில் ஈடுபட ஆரம்பித்து அதிலேயே நில நீழ்ச்சிகளோடு வாழ்ந்தவர்களின் விழி தோன்றல்கள் அகமுடையார் என அறியப்படுகின்றனர். இந்த முக்குலத்தோர் தேவர் பிரிவு என்னும் அகமுடையார் பிரிவை சேர்ந்தவர்தான் Maruthupandiargal என்றும் கூறப்படுகிறது. பெரிய மருது, சின்ன மருது ஆகியோரும் முக்குலத்தோர் தேவர் பிரிவான அகமுடையார் பிரிவை சார்ந்தவர்களாக பேசப்படுகிறது.